என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே.
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் நாலாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் சராசரியாக எட்டு மணி நேரம் தூங்குகிறார்கள். அதுபோல ஊரும் ஊறுகிறதான ப பறவைகளானாலும் சரி, விலங்குகளானாலும் சரி, கடலில் வாழ்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜீவன்கள் எல்லாம் சில மணி நேரங்கள் தங்கள் நாளில் உறங்குவதுண்டு. மனிதர் யாராக காணப்பட்டாலும், எவ்வளவு பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சில மணி நேரங்கள் தூங்குகிறார்கள். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எப்பொழுதும் விழித்துக் கொண்டிருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். மனிதனுக்கு தூக்கம் தேவை, அது கர்த்தர் கொடுத்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட மனுஷகுமாரனாக இருக்கும்போது அவர் படகில் அவர் நித்திரை செய்தார். இது அவர் தூங்கும் பொழுது தன்னுடைய பிதாவானவர் தன்னை காத்துக்கொள்வார் என்றும் தன் தன் பிதாவிடம் இருக்கிறதான தன் நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறது. ஆனால் அளவுக்கு மிஞ்சி தூங்கு தூங்குகிறவன் சோம்பேறி. அதற்கு வேதம் நமக்கு இடம் கொடுக்கவில்லை. சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எவ்வளவு எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று சொல்லி நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அதிகாலையில் எழுந்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் சில மணி நேரங்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் நம்மை பாதுகாக்கிற கர்த்தர் அவர் தூங்குவதில்லை. இருளில் நடமாடும் கொள்ளை நோய்கள் எல்லாவற்றிற்கும் விலக்கி நம்மை பாதுகாக்கிறவர். நாம் விழிக்கும் போது மாத்திரமல்ல, நாம் தூங்கும் போதும் கர்த்தர் நம்மை தூங்காமல் பாதுகாக்கிறவர். ஆகையால் நான் சங்கீதக்காரன் அவர் சொல்லுகிறதான பொழுது, நான் படுத்துக்கொண்டு சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று சொல்லி. சங்கீதக்காரருக்கு அநேக பிரச்சனைகளும் போராட்டங்களும் காணப்பட்டது. ஆகிலும் அவருடைய தூக்கம் மிகவும் இனிமையாக இருந்ததன் காரணம் தன்னை கர்த்தர் தூங்காமல் காத்து கொண்டிருக்கிறார் என்றதான நம்பிக்கையும் விசுவாசம் தான்.
அந்த விசுவாசம் நாட்களை உங்களுக்கும் இருக்க வேண்டும். உங்களை பாதுகாக்கும்படியாக அவர் உறங்காமல் தூங்காமல் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று சொல்லி கர்த்தர் எப்பொழுதும் நகரத்தை விழித்திருந்து பாதுகாக்கிறார் என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உங்களை கர்த்தர் எல்லா கொள்ளை நோய்களுக்கும் விலக்கி பாதுகாக்கும்படியாக, எல்லா மறைவான கண்ணிகளுக்கும் அவர் விலக்கி ஒவ்வொருவரையும் பாதுகாக்கும்படியாக, போக்கிலும் வரத்திலும் ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் உங்களை பாதுகாத்து வழிநடத்தும்படியாக அவர் தூங்காமலும் உறங்காமலும் காணப்படுகிறார். ஆகையினால் நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து அவர் பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதாக. ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளிலும் அப்பா உம்முடைய திருப்பாதத்திலே கடந்து வருகிறோம். இதை எங்களை கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாக்கிற தேவன். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர், உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் அப்பா நீர் எங்களை ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே உறங்காமலும் தூங்காமலும் நீர் எங்களோடு கொண்டு பாதுகாக்கிற மேலான தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்களும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் துன்பங்களும் இக்கட்டான சூழ்நிலைகளும் உண்டாகிறதான பொழுது என் தேவனுடைய கரம் ஆண்டவரே ஒவ்வொரு கூடவே இருந்து அப்பா ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே நீர் பாதுகாத்து எல்லாவற்றையும் முறியடிக்கிறீர், வெற்றி சிறக்க பண்ணுகிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரம் எல்லாரும் தாங்கி வாழ் நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீ. நன்றி ராஜா இயேசு ராஜா, நன்றி ராஜா இயேசு ராஜா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீ, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீ. நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ, நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீ.